Audio Jungle.
Mayiladuthurai TASMAC கடையில் முதல்வரின் புகைப்படத்தை ஒட்ட முயன்று கைது செய்யப்பட்ட பாஜக மாவட்ட தலைவர், மாவட்ட துணைத் தலைவர் இருவரும் ஜாமீனில் விடுதலை செய்யப்பட்டனர். மயிலாடுதுறையில் கடந்த செவ்வாய்க்கிழமை முதல்வரின் புகைப்படத்தை டாஸ்மாக் கடையில் ஒட்ட முயன்ற பாஜக மாவட்ட தலைவர் நாஞ்சில் பாலு, மாவட்ட துணைத் தலைவர் மோடிக்கண்ணன் ஆகிய இருவரை மயிலாடுதுறை டிஎஸ்பி பாலாஜி தலைமையிலான போலீசார் கைது செய்து கடலூர் மத்திய சிறையில் அடைத்தனர். இவர்கள் இருவரும் ஜாமீனில் விடுதலையாகிய நிலையில் மாவட்ட தலைவர் நாஞ்சில் பாலு செய்தியாளர்களிடம் கூறுகையில், டாஸ்மாக் ரெய்டில் 1000 கோடி ரூபாய் ஊழல் நடைபெற்றுள்ளதாக அமலாக்கத்துறை தெரிவித்துள்ளது. பாஜக மாநில தலைவர் டாஸ்மாக்கில் 30,000 கோடி ரூபாய் ஊழல் நடைபெற்றுள்ளதாக கூறியுள்ளார். அதன் அடிப்படையில் இந்த ஊழலுக்கு முக்கிய காரணமாக உள்ள தமிழக முதல்வரின் புகைப்படத்தை டாஸ்மாக் கடைகளில் ஒட்ட மாநிலம் முழுவதும் மகளிர் அணிக்கு எங்கள் மாநில தலைவர் உத்தரவிட்டார். அதன்படி மயிலாடுதுறை மாவட்டத்தில் உள்ள டாஸ்மாக் கடையில் முதல்வரின் படத்தை ஒட்ட மகளிர் அணியினர் சென்றபோது போலீசார் தடுத்து நிறுத்தினர். தகவல் அறிந்து நாங்கள் அங்கு சென்றபோது எங்களை தள்ளிவிட்டு கைது செய்து கடலூர் சிறையில் அடைத்தனர். எங்கள் தலைவர் அண்ணாமலை சொன்னதைப் போல் ஊழல் திமுக அரசை அதே கடலூர் சிறைக்கு அனுப்பும் வரை எங்களது போராட்டம் தமிழகத்திலும் ஓயாது, மயிலாடுதுறையிலும் ஓயாது என்றார்.
1000 கோடி ரூபாய் ஊழல் என்று அமலாக்கத்துறை சொல்லியிருக்கிறது. எங்களுடைய மாநில தலைவர் அண்ணாமலை IPS அவர்கள் 40,000 கோடிக்கு மேல் டாஸ்மார்க்கில் ஊழல். இந்த ஊழலை கண்டித்து மகளிர் அணி சார்பாக இந்த ஊழலுக்கு முக்கிய காரணமாக இருக்கிற மு.க. ஸ்டாலின் முதலமைச்சர் அவர்களுடைய படத்தை மகளிரின் சார்பாக ஒட்ட தமிழ்நாடு பூரா ஆணை பிறப்பித்தார். மயிலாடுதுறை மாவட்டத்திலும் மகளிர் அணி சார்பாக அந்த படத்தை ஒட்ட சென்றிருந்தார்கள். காவல்துறைக்கும் அவர்களுக்கும் வாக்குவாதம் ஏற்பட்டதை கேள்விப்பட்டு நான் அந்த பகுதிக்கு சென்றிருந்தேன். அப்பொழுது அவர்கள் எங்களுடைய பொறுப்பாளர்களை தள்ளிவிட்டார். உடனே அரெஸ்ட் பண்றோம் என்று. ஏன் என்று கேட்கும்போது டிஎஸ்பி பாலாஜி அவர்கள் தள்ள முயன்றார். அவர்கள் டிஎஸ்பி பாலாஜி தள்ள முயன்றார். வாக்குவாதம் ஏற்பட்டது. எங்களை கைது செய்து கடலூர் சிறையில் அடைத்தார்கள். கடலூர் சிறையில் என்னென்றால் முன்னாள் முதலமைச்சர் மு. கருணாநிதி, ஸ்டாலின், இப்ப இருக்கிற முதலமைச்சர் ஸ்டாலின், இவர்கள் அந்த சிறையில் ஊழல்வாதியாக அடிபட்டு உதைப்பட்டு இருந்த சிறை.
அந்த சிறையில் விடுதலை போராட்டத்திற்காக பாரதி இருந்த சிறைகள். அதனால் நாங்களும் ஊழல்வாதிகளை எதிராக அந்த சிறைக்கு ஊழலை எதிர்த்து சிறை சென்றிருக்கிறோம். எங்கள் மாநில தலைவர் அண்ணாமலை ஐபிஎஸ் ஆணைக்கு இணங்க இந்த திமுக ஊழல் அரசை ஜெயிலுக்கு, அதே கடலூர் ஜெயிலுக்கு அனுப்பும் வரை எங்களுடைய போராட்டம் ஓயாது. தமிழகத்திலும் இந்த போராட்டம் ஓயாது, மயிலாடுதுறை மாவட்டத்திலும் ஓயாது. நாங்கள் இந்த மாவட்டத்திலிருந்து மும்மொழி கொள்கைக்காக 5000க்கும் மேற்பட்ட 280 வாகனத்தில் 5000க்கும் மேற்பட்ட பாஜக தொண்டர்களையும் பொறுப்பாளர்களையும் அழைத்து சென்றிருந்தோம். இதெல்லாம் திமுகவுக்கு மிகப்பெரிய ஒரு சரிவு. அதனால் பல அரசு ஊழியர்கள், பல அரசு துறையை சார்ந்த அனைவரும் பிஜேபியில் இணைந்துள்ளார்கள். இதையெல்லாம் பார்க்கிற பொழுது திமுகவுக்கு மிகப்பெரிய ஒரு சரிவு. 2026 வெற்றி பாஜக பக்கம்தான்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.